கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமையானவர்களே, எனவே ஸலவாத் என்றது லேசான அமல் இல்லை, எல்லாம் சும்மா லேசா எடுக்கவாங்க. இந்த காலத்துல எவ்வளவு பெரிய கஞ்சர்களை எங்களுக்கு பார்க்கலும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பேர் கேட்டு யாரு ஸலவாத் சொல்லலையே அவங்க ஆகப்பெரிய கஞ்சன் என்று சொன்னாங்களா இல்லையா? இது சும்மா வெறும் வாய் வார்த்தை அல்ல, இது பெரிய ஒரு மந்திர வார்த்தை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னா, ஃபஅக்ஸிரு அலைய ஸலா, என்னின் மீது அதிகமா ஸலவாத்து சொல்லுங்க. ஃபஇன்னஹா நூருன் ஃபீ கப்ரிக்கும், உங்களோட கபர் பிரகாசமாகணுமா, ஸலவாத்தை கொண்டு கபர் பிரகாசமாகும். ஃபஇன்னஹா நூருன் அலா சிராத், சிராத்துல் முஸ்தகீமுடைய பாலம் பிரகாசமாகணுமா, ஸலவாத்தை கொண்டு பிரகாசமாகும். இதெல்லாம் நான் சும்மா சொல்ற வார்த்தை அல்ல, ஹதீஸுடைய ரிவாயத். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சொன்னாங்க ஃபஇன்னஹு நூருன் ஃபில் ஜன்னah, சொர்க்கத்துல உங்களுக்கு பிரகாசமாகணுமா, ஸலவாத்தை கொண்டு பிரகாசம் எடுக்கலும். தொடர்ச்சியா சொன்னாங்க ஃபஇன்னஹா துத்ஃபிஉ கலபுல் ஜப்பார், அல்லாஹ்வுடைய கோபத்தை தணிக்கணுமா, ஸலவாத்தை கொண்டும் தணிக்கலும். எங்களுக்கு இவ்வளவு காலம் என்ன தெரியும், சதக்கா அல்லாஹ்வுடைய கோபத்தை தணிக்கும் என்று படிச்சிருக்கிறோமே, ஸலவாத்தும் அல்லாஹ்வுடைய கோபத்தை தணிக்கும். ஹதீஸுடைய ரிவாயத். ஃபஇன்னஹா துத்ஹினு கைது ஷயாத்தீன், ஷைத்தானுடைய எல்லா முடிச்சுக்கள்ல இருந்தும் ஸலவாத் கலட்டும், பெரிய நிம்மதி அல்லாஹ் தஆலா உள்ளத்துல தருவான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன் கான அக்ஸருஹும் ஸலா, யார் என்னின் மீது ஸலவாத் அதிக அதிகம் சொல்லுவாங்களோ, கான அக்ரபஹும் மின்னி ஃபீ யௌமில் கியாமா, கியாமத்துடைய நாள்ல என்னையோட ரொம்ப நெருக்கமா அவங்க இருப்பாங்க. யார நாங்க வாழ்க்கையில நேசிக்கிறோமோ அவங்களோட தான் கியாமத்தில் எழும்புவோம். ஹதீஸ் அப்படிதானே, அல் மர்உ மஅ மன் அஹப்ப, துனியால யார்ட மேல நேசம் கூட இருக்குதோ அவரோட தான் கியாமத்துல வாழுவோம். இந்த காலத்துல ஆக்டர்மாரோட நேசம் என்றா ஆக்டரோட தான் கியாமத்தில் எழும்புவோம். அல்லாஹ் பாதுகாப்போம். முஸ்லிம்களோட நாம மஹப்பத் வச்சா, இரக்கம் வச்சா கியாமத்துல எழும்புறது அவனோட தான். இரக்கம் வைக்கணும் யாரோட? எங்களுடைய தூதரோட இரக்கம் வைக்கணும். அல் மர்உ மஅ மன் அஹப்ப, யாரோட இரக்கம் வைக்கிறீங்களோ கியாமத்துல அவங்களோட தான் வாழ்வீங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மஹப்பத் தோணும் என்றா வாழ்க்கையில ஸலவாத் அதிகமா சொல்லும். இது ரபீஉல் அவ்வல்ல மாத்திரமல்ல கண்ணியமிக்கவர்களே, எந்த வாய்கள் எந்த உதடுகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயர் கேட்டு அவங்களுக்காக வேண்டி ஸலவாத்து சொல்லலையோ அந்த உதடு மட்டுமல்ல உடம்பும் சேர்ந்து நரகவாதி என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் பதுவா செஞ்சாங்களா இல்லையா? நவுது பில்லாஹி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆமீன் சொன்னாங்களா இல்லையா? எனவே கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமையானவர்களே, ஸலவாத் ஓதுறதுக்கு பல நேரங்கள் இருக்குது. அதுல மிக முக்கியமான ஒரு நேரம் தான் ஜும்மாவுடைய நாள், ஜும்மாவுடைய தினம். நேற்றைய நாள் மகரிபிலிருந்து இன்றைய நாள் மகரிப் வரைக்கும் ஜும்மாவுடைய இரவு அல்லது ஜும்மாவுடைய நாள். இதாக்கான யௌமுல் ஜும்ஆ வல் லைலத்துல் ஜும்ஆ. ஒன்று ஜும்மாவுடைய இரவு அல்லது ஜும்மாவுடைய நாள்ல யார் அதிக அதிகம் ஸலவாத் ஓது, யார் அதிக அதிகம் ஸலவாத் ஓதுவாங்களோ அந்த ஸலவாத்தை அல்லாஹ் தஆலா உடனடியாக கபூல் செய்வான்.
அந்த ஸலவாத் உடனடியாக எத்தி வைக்கப்படும். எனவே வாழ்க்கையில என்ன பலாய் முசீபத்தா இருந்தாலும் மனுஷன் கிட்ட சொல்லுங்க. ரெண்டாவது ஒரு துவாவுக்காக வேண்டி சொல்லுங்க, பிரச்சனை இல்ல, சொல்லலாம். ஆனா சொல்றதுக்கு முன்னால முதலாவது ரப்பு கிட்ட சொல்லுங்க. சலவாத்தோது அதிக உள்ளத்துல ஒரு பெரிய ஒரு கவலை, யாருக்கும் சொல்லல, பெரிய ஒரு அவமானம், பெரிய ஒரு பிரச்சனை, மானக்கேடான ஒரு விஷயம், என்னுடைய மானம் வாங்கப்படுவது, எனக்கு பெரிய ஒரு பிரச்சனை, சோதனை, பெரிய ஒரு பித்னாக்கு மோகம் கொடுக்கிற. வாழ்க்கையில என்ன பிரச்சனை வந்தாலும் முதலாவதாக வாழ்க்கையில அல்லாஹ்விடத்துல பொறுப்பு கொடுங்க. ரெண்டாவது சலவாத்தை கொண்டு உதவி செய்யுங்க, வாழ்க்கை உதவி தேடுங்க. ஏனென்றால் அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா உள்ளத்துல நிம்மதிய சலவாத்தின் மூலமாகவும் அல்லாஹ் வைத்திருக்கிறார். அதுதான் உலமாக்கள் விளங்கப்படுத்துறாங்க. குல்லு அமலின், ஒவ்வொரு அமலுக்கும் ஒரு ஏற்பு மறுப்பு இருக்குது. சில அமல்கள் ஏற்கப்படுறல்ல, சில அமல்கள் மறுக்கப்படுவது. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையானவர்களே, ஆனா சலவாத்துடைய விஷயத்துல உலமாக்கள் விளங்கப்படுத்துறாங்க, குல்லுஹும் மக்பூல், எல்லா சலவாத்தையும் அல்லாஹ் கபூல் செய்யறான், எல்லா சலவாத்தும் ஏற்கப்படுவது. ஒரு மனிதன் பெருமைக்கு சலவாத்து சொல்றானா, சலவாத்து ஏற்கப்படும். அவன் சொன்ன சலவாத் கபூல், அவ்வளவுதான். அவன் உள்ளத்துல பெருமை, ஆனாலும் சொன்ன சலவாத் கபூல் செய்யப்படும். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையானவர்களே, இன்னும் ஒரு ஹதீஸ்ல விளங்கப்படுத்துறாங்க, ஒரு பாவி, ஒரு மது குடிச்ச ஒரு மனுஷன் எடுத்து பாரு. மது குடிச்ச மனிதன் சில அமல்கள் எல்லாம் கபூல் செய்ய மாட்டானே. 40 நாளுடைய தொழுகை சேராது. சாஸ்திரம் பார்க்கிற மனிதர்கள் இருக்கிறாங்களே, என் எதிர்காலத்தை கொஞ்சம் கணிச்சு செல்லுங்க, எனக்கு இப்ப என்ன நடக்குதுன்னு கொஞ்சம் சொல்லுங்க, இப்படி பாக்குற இவங்கட 40 நாள் தொழுகை கபூல் செய்யாது. ஒரு அமல் செஞ்ச ஒரு பாவிக்கு எப்படி சில அமல்கள் ஏற்கப்படாம மறுக்கப்படுவதோ, ஒரு பாவியாக இருந்தாலும் சலவாத் தோதினா அந்த சலவாத் கபூல் செய்யப்படும். சுபஹானல்லாஹ். அப்ப நாங்க யோசிக்கணும் வாழ்க்கையில இந்த சலவாத் என்றது எவ்வளவு முக்கியமான ஒரு அமல். இந்த அமல் பெருசாக பார்க்கப்படுவதில்லை சமூகத்தில். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையானவர்களே, நசாயில வரக்கூடிய ஹதீஸ் சஹீஹான ரிவாயத், சஹீஹான ரிவாயத். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டுறாங்க, இன்னல்லாஹ மலாயிகத்துன் சய்யாஹீன ஃபில் அர்த். நிச்சயமாக அல்லாஹ் தஆலா சய்யாஹீன் அல்லது சய்யாஹூன் என்று சொல்லக்கூடிய ஒரு மலக்குமார்களுடைய கூட்டத்தை துனியால வச்சிருக்கிறார். இந்த மலக்குமார்கள் நாங்க பெருசா கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். சய்யாஹூன் அல்லது சய்யாஹீன், இந்த மலக்குமார்களுடைய ஒரு கூட்டத்தை அல்லாஹ் தஆலா உலகத்துல வாழ வச்சிருக்கிறான். இந்த மலக்குமார்களுடைய வேலை என்ன தெரியுமா? யுபல்லிகூனி மின் உம்மத்தி ஸலாம், என்ற உம்மத்துல எந்த மனிதனுடைய நாவுல இருந்து ஸலவாத்து வெளிப்படுவதோ ஸலவாத் ஓதப்படுவதோ உடனடியாக அதை கொண்டு போய் அல்லாஹ் கிட்ட சேர்க்கிறது தான் இந்த மலக்குமார்களுடைய வேலை. சுப்ஹானல்லாஹ்.
சலவாத்துகளை கொண்டு போய் சேர்க்கிறதுக்கு என்ன நியமிக்கப்பட்ட மலக்குமார்கள். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையானவர்களே, எப்படி அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா ஸலவாத்துடைய விஷயத்தை கபூல் செய்யறானோ, ஒரு பாவி சொன்னாலும் கபூல் செய்யறானோ, சலவாத்தோட எந்த அமல்கள் எல்லாம் தொடர்பு வருவதோ எல்லா அமல்களும் அல்லாஹ்விடத்துல கபூல். உதாரணமாக கொஞ்சம் எடுத்து பாருங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வாழ்க்கையில காட்டி தந்த ஒரு மிக முக்கியமான விடயம் துஆ என்று சொல்லக்கூடியது. திர்மிதியில வரக்கூடிய ரிவாயத், துஆ என்று சொல்லக்கூடியது எவ்வளவு முக்கியமான ஒரு இபாதத். ஸலவாத் எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட நேரடியாக தொடர்பு வைத்த நன்மை கிடைக்குதோ, அதே போல துஆ என்றது அல்லாஹ்வோட நேரடியாக பேசின நன்மை கிடைக்கிற ஒரு இபாதத் துஆ. அதுதான் சொல்லுவாங்க துஆ முஹுல் இபாதா, துஆ என்றது இபாதத்துகளுடைய மூல. இந்த துஆவை பத்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹதீஸ்ல விளங்கப்படுத்தினாங்க, அன்ன துஆ மௌகூஃபுன் பைன ஸமாஇ வல் அர்த். சில மனிதர்கள் வாழ்க்கையில துஆ செய்யறாங்க, இந்த துஆ வானத்துக்கும் பூமிக்கும் இடையில தொங்க விடப்பட்டுருது. மௌகூஃப். அந்த துஆ அப்படியே வானத்துக்கு போறல்ல, அவங்க கேட்பாங்க, ஆனா பூமிக்கும் வானத்துக்கும் இடையில தொங்கி கொண்டிருக்கும். அல்லாஹ் கிட்ட அந்த துஆக்கள் போறல்ல. நான் சில நேரங்களை யோசிக்கலும், நாம துஆ கேட்டோம், ஆனா இன்னும் கபூலியத்தாகல, இத்தனை வருஷம் ஆகிட்டு இவ்வளவு நாள் கேட்கிறோம், ஒன்றுமே கபூல் இல்லையா. அதுக்கு சில சில காரணங்கள் உண்டு. அல்லாஹு தஆலா சோதிக்கிறதுக்கு துஆவை கபூல் செய்யாம இருப்பான். என்ன துஆ என்றது யாரும் தவறாக எடுத்துக்கொள்ள கூடாது. துஆ என்றது கேட்ட உடனே கபூல் ஆகிறல்ல. நாங்க யாரும் பல்கமி இப்னு பாகூரா இல்லை, கேட்ட உடனே முஸ்தஜாபு துஆ இறங்குறதுக்கு அப்படி கபூல் ஆகாது. சில துஆக்கள் தாமதமாக கபூலாகும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய துஆ கஅபத்துல்லாஹ் கெட்டினதுக்கு பின்னால துஆ செஞ்சாங்க, ரப்பனா வபஅத் ஃபீஹிம் ரசூலா, யா அல்லாஹ் எனக்கு பின்னால ஏண்ட உம்மத்துல ஒரு சிறந்த ஒரு நபியை இந்த உம்மத்துக்கு தாயா அல்லாஹ். இந்த துஆவை கேட்டாங்களே, இந்த துஆ எப்ப கபூலாவிச்சு தெரியுமா? 3000 வருஷத்துக்கு பிறகு அல்லாஹ் கபூல் செஞ்சான். அவ துஆ கேட்டா ஒன்று பொறுமை உடனடியா கபூலாகாது. ரெண்டாவது துஆ கபூலாகிறதுக்கு ஒரு காரணம் ஒண்ணு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஹத்தா யுஸல்லி அலைய, என்னின் மீது ஸலவாத்து சொல்ற வரைக்கும் அந்த துஆ கபூலியத் இல்லை. என்னின் மீது ஸலவாத், அதுதான் ஒவ்வொரு துஆலையும் நீங்க பாருங்க, ஒவ்வொரு துஆவுடைய ஆரம்பம் ஸலவாத்தோட ஆரம்பிக்கும். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அல்லாஹும்ம ஸல்லி அலா ரசூலிக சய்யிதினா, ஸலவாத்தோட ஆரம்பிக்கும். இடையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழோனும். முடிக்கக்கூடிய நேரம் வஸல்லல்லாஹு தஆலா வஸல்லம அலா சய்யிதினா, ஸலவாத்தோட முடிக்கப்படணும் துஆ. அப்படி இல்ல அந்த துஆ ஏற்கப்படாது. பூமிக்கும் வானத்துக்கும் இடையில அப்படியே தொங்கி கொண்டிருக்கும். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எங்களுடைய எத்தனை பேருடைய துஆ இது தெரியாம சும்மா எடுத்த உடனே எனக்கு இதோனும் அதோனும் அப்படி ஓணும் இப்படி ஓணும், வாழ்க்கையில் அல்லாஹ்வை புகழ்ச்சி இல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் இல்ல, எங்கட பலகீனங்களை வெளிப்படுத்துறல்ல, ஆனா துஆ கேட்ட உடனே கபூல் ஆகணும் என்றா நிச்சயமா அந்த துஆ அல்லாஹ் ஏற்க மாட்டான். அதுல ஒரு காரணம் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது தெளிவாக ஸலவாத்து சொல்லப்படும். அதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இஜ்அலூனி ஃபீ அவ்வலி துஆஇக்கும், உங்களோட துஆல ஆரம்பத்துல நீங்க ஸலவாத் சொல்லுங்க, ஃபீ அவ்சத்தி துஆஇக்கும், நடுவுலயும் என்னைய பார்த்து ஸலவாத் சொல்லுங்க, ஃபீ ஆகிரி துஆஇக்கும், உங்களோட துஆல கடைசியிலும் நீங்க ஸலவாத் சொல்லுங்க. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்விடத்துல அவசரமாக போய்த்து சேரக்கூடிய துஆல ஒரு துஆ தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தோட கேட்கப்படக்கூடிய துஆ.